டென்ஷனா? நான் போனா வேலையை முடிக்காம வருவேனா என்ன? அவங்க அப்பா அம்மா கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க.
என்னங்க, மாப்பிள்ளை பத்தி நாம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்ல?
நமக்கு அதெல்லாம் தேவையில்ல, அது அவன் தலையெழுத்து. நாமளே ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா பல லட்சம் ரூபாய் செலவாயிருக்கும். எங்கேயோ போய் தொலையட்டும். நானே அவளை வீட்டை விட்டு போன்னு சொல்லியிருந்தா கெட்டவனா இருப்பேன். நல்ல வேளை அவ விதியை அவளே தேடிக்கிட்டா. இந்த வீட்டை விட்டு அவ போறப்பதான் என் வாழ்க்கையிலே ஒரு டேர்னிங் பாயிண்ட். என் ஃப்ரெண்டு ஜாஸ்மின் எந்த ஒரு காரணத்துக்காகவும் கண்ணீர் சிந்தக்கூடாதுன்னு நினைச்சவன். அப்படிப்பட்ட நானே இன்னைக்கு அவளை அழ வச்சிட்டேன்.
என்னங்க இதெல்லாம்?
தெரிஞ்சே தப்பு பண்றவன் அதுக்கான தண்டனை அனுபவிச்சு தானே ஆகணும்.
ஓ ஆனந்தா, இந்த லைஃப்னா என்னது?
லைஃப்ன்றது செஸ் விளையாட்டை போல தான்.
Sorry Jasmine.
ஐயோ, என்னங்க இது?
ஜாஸ்மினுக்கு வயலின்னா உயிர். அதனாலதான் இதை நான் உடைச்சேன். இப்போதைக்கு பாதி கெட்டவனா இருக்கேன், முழுசா கெட்டவனாயிடுறேன்.
என்னங்க இதெல்லாம்? ஏன் இப்படி பண்ணீங்க? பாவம் ஜாஸ்மின்.
அந்த தரித்திரம் பிடிச்ச சத்தத்தை கேட்க வேணாம் தான். அழகா இருக்கிற செருப்பை வாங்கி காலில் வேணா மாட்டிக்கலாம். அதை கொண்டு வந்து நடு வீட்டுல வைக்க முடியாது. அவ என் வாழ்க்கைக்கு ஒளி ஏத்துனவன் நினைச்சுக்கிட்டு இருக்கா. ஆனா என் வாழ்க்கை ஒளியை அழிச்சவளே அவதான். அது கூட அவளுக்கு இன்னும் புரியல. எந்த பொண்ணா இருந்தாலும் இப்படிலாம் பேசுறதை கேட்டா ரொம்பவே கஷ்டப்படுவா. சாமி பாதத்துல இருக்கிற பூவை மாதிரி அவ அந்த பூவை என் காலுக்கு கீழே போட்டு நசுக்கிறேன். அவளை அழ வைக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணியிருந்தேன்.
ஏய் ஆனந்தா, நீ எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்றியா? நீ என்னை எந்த காரணத்தாலையும் அளவிடவே கூடாது, சரியா?
என்னங்க, என் நெக்லஸ் பாத்தீங்களா?
நான் பார்க்கலையேம்மா.
அமுல்யா, என் நெக்லஸ் பாத்தியா?
ஆண்டி? இல்ல ஆண்டி, நான் பார்க்கல. நீ பாத்தியாடா?
ஓஹோ, அக்கா, அக்கா, என் நெக்லஸ் பாத்தீங்களா?
இல்லையேம்மா, நான் பார்க்கலையே.
என்னங்க, என் நெக்லஸ் காணோம். நீங்க எங்கேயாச்சும் பாத்தீங்களா?
இல்லையே, நான் பாக்கலையே. உள்ளதான் எங்கேயாவது இருக்க போகுது.
எங்க வச்சேன்னு தெரியலையே.
ஜாஸ்மின், அஞ்சு அவ நெக்லஸை காணுங்கிறா. நீ அதை எங்கேயாச்சும் பாத்தியா?
இல்ல, நான் பார்க்கல.
நான் நெக்லஸ் திருடி இருப்பேன்னு நீ சந்தேகப்படுறியா?
டவுட்டு கிவுட்டெல்லாம் இல்ல, நகையை போட்டு பார்க்கணும்னு எல்லாருக்கும் ஆசை இருக்கதான் செய்யும். வாங்குறதுக்கு யோகியதை இல்லைன்னா அடுத்தவங்க பொருளை திருட தான் தோணும்.
ஆனா என்ன பார்த்தா அந்த வார்த்தையை சொன்ன?
நீ என்ன தேவலோகத்துல இருந்தா வந்திருக்க? பணக்கார பையனையே புடிச்சிட்ட, அவன் முன்னாடி போய் நிக்கிறதுக்கு நீ அதை எடுத்திருக்கலாம் இல்லையா?
ஐயோ, என்னங்க இதெல்லாம்?
கோபம், மனஸ்தாபம் இது எதுவுமே எங்க நட்புக்கு நடுவுல வரக்கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா இப்போ என் கையாலேயே அது எல்லாத்தையும் செஞ்சுட்டேன். இனிமே அவளுக்கு என் மேல கோபம் மட்டும் இல்ல, வெறுப்பும் வர ஆரம்பிச்சிரும்.
ஆனந்த், ஒரு நிமிஷம். டோர்னமெண்ட்ல செலக்ட் ஆனதுக்கா மைக்கேல் பார்ட்டி கொடுக்கறாரா? நீயும் வந்தா நல்லா இருக்கும்.
எதுக்கு? நான் செலக்ட் ஆகாததை நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பேன். அதை பார்த்து நீ சந்தோஷப்படுறதுக்கா? இல்ல நானும் ஒரு நல்ல பிளேயர் தான்னு அங்க வந்து நான் சும்மா நிக்கணுமா என்ன? ரொம்ப thanks என்ன கூப்பிட்டதுக்கு. நீயே போயிட்டு வா.
ஆனந்த் வா.
சார், ஆ
டெலிவரி பாய்ஸ் வரலப்பா. இன்னைக்கு தாஜ் ஹோட்டல்ல ஒரு என்கேஜ்மெண்ட் இருக்கு.
ஆஹா
இந்த பார்சலை அங்க எடுத்து போய் கொடுக்கணும். என்கிட்ட கொடுங்க. இவனை கூட்டா போற?
ஆமா சார்.
ஜாகிரதப்பா, போற வழியில அவனே இதை சாப்பிட்டு போறான்.
God bless you.
டேய், ஃபங்க்ஷன் செம்மையா இருக்குல்ல?
Oh hi. <laughs>
எங்க வரக்கூடாதுன்னு நினைச்சிரும் அங்கேயே வந்துட்டான்டா.
நான் சொன்னதுக்கு மரியாதை கொடுத்து ஃபங்க்ஷனுக்கு வந்ததுக்கு ரொம்ப thanks.
நீ கூப்பிட்டதுனால ஒன்னும் நான் அங்க வரல, கேக்க கொடுத்துட்டு போதான் வந்தேன். இது உன்னோட ஃபங்க்ஷன் தெரிஞ்சிருந்தா நான் இங்க வந்திருக்கவே மாட்டேன்.
உங்களை பிராண்ட் அம்பாசிடரா புக் பண்றதுக்கு வந்திருக்காங்க.
Oh no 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 no. டோர்னமெண்ட்டே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள கான்ட்ராக்டா? ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி கிரீடத்தை வச்சிருக்கிறவன் ஷோக்கு தான் செய்வான். The new grand master Michael ஜோசப்னு announce பண்ணதுக்கு அப்புறம் வாங்க.
சிம்மாசனத்துல உட்கார வேண்டிய ராஜா இங்க இருக்கான். அங்க பட்டாபிஷேகம் யாருக்கோ நடக்குது.
இங்க எதுக்கு வந்தீங்க?
சாரி சார், உங்க ஃபங்க்ஷன் தெரியாம வந்துட்டேன். கேக்கை தான் கொடுத்துட்டு போவாங்க.
கேக் கொண்டு வந்ததுக்கு thanks.
Thank you sir. உங்க புள்ள செலக்ட் ஆனதுக்கு ஒரு சின்ன கிஃப்டா நீங்களே வச்சுக்கோங்க.
மைக்கேல், என்ன காரணம்னே தெரியல, ஆனந்த்க்கு என்ன கண்டாலே பிடிக்க மாட்டேங்குது.
நான் செலக்ட் ஆனது தான் அவனுக்கு பிடிக்கல. என் மேல இருக்கிற கோவத்தை உன் மேல காட்டுறான், அவ்வளவுதான்.
இருந்தாலும் இதுக்காகலாம் ஆனந்த் என் மேல கோபப்பட மாட்டான். நீ ஏதாவது ஐடியா பண்ணி என்ன அங்க இருந்து இங்க கூட்டிட்டு வந்துடுறியா ப்ளீஸ்?
ஓகே, cheer up now. Yeah
Anand, இப்பெல்லாம் என்ன பார்க்கவே உனக்கு பிடிக்கலல்ல? நான் என்ன தப்பு பண்ணேன்னு எனக்கும் தெரியல. நான் ஏதாவது தெரியாம தப்பு பண்ணிருந்தா தயவு செஞ்சு என்ன மன்னிச்சுடு. இந்த கோபத்தை மனசுல வச்சுக்கிட்டு கல்யாணத்துக்கு வராம இருந்துட்டு போறேன். தினமும் ஒரு தடவை போன் பண்ண, உன்கிட்ட பேச முடியலன்னா என்னால வாழவே முடியாது ஆனந்த்.
ஆனந்த், பாம்பேக்கு போக போறியாமே?
ஆனந்த், நட்புக்காக வீட்டுல இருக்கிறவங்களையும் தூக்கி போட ரெடியான. இப்ப அந்த நட்பையும் விட்டுட்ட, உன் கரியரையும் விட்டுட்ட. என்னடா இது?
ஜாஸ்மினை பார்க்காம பேசாம என்னால இங்க இருக்க முடியல. அதுக்கு தான் நான் பாம்பேக்கு ஷிஃப்ட் ஆகுறேன். போயிட்டு வரேன்.
மிஸ்டர் டேவிட், என் பையனை செலக்ட் பண்ணதுக்கு ரொம்ப thanks.
Anand withdraw பண்ணதுனால நெக்ஸ்ட் கேண்டிடேட்டா இருக்கிறது உங்க பையன் மைக்கேல்.
எஸ்,
ஆனந்த் எதுக்காக வித்ட்ரா பண்ணான்னு எனக்கு தெரியவே இல்லை.
<laughs> அவரோட ஃப்ரெண்டு ஜாஸ்மினும் என் பையனும் லவ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவன் அவன் ஃப்ரெண்டுக்காக என்ன வேணாலும் பண்ணுவான். அந்த நம்பர் 1 செஸ் பிளேயரோட நான் ஒரு சின்ன பிளே பண்ணினேன்.
டோர்னமெண்ட்ல இருந்து வித்ரா பண்ணிக்க. <laughs> ஜாஸ்மினுக்கு என் பையனுக்கும் நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னேன். That's all.
ச்சே, நல்ல ஒரு டேலண்ட்டுக்கு நீங்க அநியாயம் பண்ணிட்டீங்க. நாளைக்கே இந்த விஷயம் ஜாஸ்மினுக்கு தெரிஞ்சா உங்க மரியாதை என்ன ஆகும்?
அதுக்கு சாத்தியமே இல்லை. அவளுக்கு உன் மேல வெறுப்பு வர மாதிரி நடந்துக்கன்னு சொல்லியிருக்கேன். அவரும் அப்படியே நடந்துகிட்டாரு. <laughs> இப்ப பாருங்க, அவ எங்கேயோ இவ எங்கேயோ. எனக்கு என் பையன் தான் முக்கியம்.
Michael, congrats.
Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த நாள் நம்ம அகாடமிக்கு மட்டும் இல்ல, நம்ம நாட்டுக்கே ரொம்ப முக்கியமான நாள். வெளிநாட்டுல நடக்க போற டோர்னமெண்ட்ல நம்ம நாட்டுக்காக விளையாட போற மிஸ்டர் மைக்கேலுக்கு என்னோட வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன்.
அஞ்சு,
என்னங்க, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பெயர், புகழ் வேற யாருக்கும் கிடைக்கும் போது அத பார்த்து கை தட்டுறீங்களா?
அவன் ஏன் இப்படி பேசுற? மைக்கேல் என்ன மூணாவது மனுஷனா? ஜாஸ்மினோட புருஷன். அவன் ஒரு சிறந்த பிளேயர்னு நினைச்சு ஜாஸ்மின் சந்தோஷப்படுவா. அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருந்தாங்கன்னா என்னை விட சந்தோஷப்படுறவங்க யார் இருப்பாங்க சொல்லு?
செஸ் ஒன்றும் சாதாரண விளையாட்டு இல்ல. இன்டெலிஜென்ஸ், கான்சன்ட்ரேஷன், டெடிகேஷன் இந்த மூணுமே ரொம்ப முக்கியம். இது எல்லாமே நம்ம மைக்கேல் கிட்ட இருக்கு. இந்த டோர்னமெண்ட்ல நிச்சயமா அவர் வெற்றி பெறுவார்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இப்போ நம்ம மைக்கேல் நம்ம எல்லார்கிட்டையும் அவர் மனசுல இருக்கிறத நம்ம கூட பகிர்ந்துக்க போறாரு.
வாங்க கிளம்பலாம்.
ட்ரெயின் தான் என்ன வரல, மைக்கேல் என்ன பேசுறான்னு கேட்போம்.
அவன்லாம் பேசுற பேச்ச கேட்டு சந்தோஷப்படுற மனசு உங்க அளவுக்கு எனக்கு இல்லைங்க. என்னால முடியாது.
Good evening ladies and gentlemen. இன்னைக்கு இந்த மேடையில் நான் நின்று இந்த விருதை வாங்குறேன்னா அதுக்கு காரணம் என்னுடைய அப்பா. He's a great father. நான் +2ல இருந்தப்போ final exams and under 17 ranking tournament ஒரே நேரத்தில் நடந்துச்சு. வேற யாரா இருந்தாலும் பரீட்சையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆடுன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா ஏன் அப்பா அந்த மாதிரி பண்ணல? செஸ் ஆடுறதுக்கு என்கரேஜ் பண்ணார். He again proved he's a great father. அப்பா மகனுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் கடமை நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா அதுல மகன் கடனாளி ஆகுறான். இன்னைக்கு இந்த டோர்னமெண்ட்ல நான் செலக்ட் ஆனதுக்கு காரணம் என் அப்பா தான்.
போலாம்.
வாழ்க்கையே ஒரு வகையில செஸ் மாதிரி தான். ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய எதிரடிய வீக்னஸை தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு மூவியும் கேர்ஃபுல்லா எடுத்து வைப்பாங்க. என் அப்பாவும் அதே மாதிரி ஒரு இன்டெலிஜென்ட் மூவ் பண்ணாரு. கைகை தன் மகனுக்கு பட்டாபிஷேகம் வேணுங்கிறதுக்காக ராமனை காட்டுக்கு அனுப்பின மாதிரி என்னுடைய அப்பா ராமன் மாதிரி ஒருத்தனை டெர்மினேட் பண்ணதால தான் என்னால் இந்த டோர்னமெண்ட்ல கலந்துக்க முடிஞ்சது. அந்த ராமன் வேற யாரும் இல்ல, மிஸ்டர் ஆனந்த். ஜாஸ்மின் ஆனந்த் சின்ன வயசுல இருந்து இணை பிரியாத நண்பர்கள். அந்த நட்பை எங்க அப்பா கிளீனா பிரிச்சு வச்சார். பிரிஞ்சது நட்பு மட்டும் இல்ல, ஒரு அழகான உறவு சம்பந்தம். சிப்பி எப்படி முத்த தனக்குள்ள வச்சு பத்திரமா காப்பாத்துமோ அந்த மாதிரி ஆனந்த் ஜாஸ்மினை தன்னுடைய இதயத்தில் வச்சிருந்தான். அவளுக்காக, அவளுடைய நட்புக்காக அவன் என்ன வேணாலும் பண்ணுவான்ற அவனுடைய வீக்னஸை காயின் பண்ணி எங்க அப்பா அவனுக்கு செக்மேட் வச்சு அவனை டோர்னமெண்ட்ல இருந்து வெளியே அனுப்பிச்சார். டேட், ஃபேர் பிளே தான் ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனை உருவாக்கும், ஃபவுல் பிளே இல்ல. இது விஷயம்லாம் யாருக்கும் வெளியே தெரியக்கூடாதுங்கிறதுக்காக he played a dirty game. அவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு வச்சார். சின்ன வயசுல இருந்து உழைச்சு கஷ்டப்பட்டு சாதிச்சதை யாருமே தியாகம் பண்ண மாட்டாங்க. ஆனா ஆனந்த் ஜாஸ்மின்காக அதை தியாகம் பண்ணான். வாழ்க்கையில ஒரு நல்ல ஃப்ரெண்டு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். You are really lucky Jasmine. ஒரு நல்ல ஃப்ரெண்ட் இல்லாதவன் ஏழை. அப்படி பார்த்தா நான் ரொம்ப ஏழை. But you are rich, really rich. Krishna மாதிரி ஒரு நண்பர் இருந்தா குருக்ஷேத்திரம் பண்ணலாம். துரியோதன மாதிரி ஒரு ஃப்ரெண்ட் இருந்தா உயிரையே கொடுக்கலாம். அதுக்கு சாட்சி உங்க ரெண்டு பேருடைய ஃப்ரெண்ட்ஷிப், ஆனந்துடைய தியாகம். எங்க அப்பாவுடைய ஃபவுல் பிளேல எனக்கு எந்த பங்கும் இல்லை. ஆனா அவருக்கு பதிலாக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். செலக்டர்ஸ்க்கு ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் சார். ஒரு நல்ல நட்பை சமாதி பண்ணி அதை வச்சு சம்பாதிக்கிற கெட்ட மனுஷனா இல்லை. இந்த கிராண்ட் மாஸ்டர் டோர்னமெண்ட்ல ஆடுறதுக்கும் ஜெயிக்கிறதுக்கும் தகுதி இருக்கிறது ஆனந்த் மட்டும்தான். I think he's the best in the country today.
Well done Michael. நீங்க நேர்மையானவர்னு எங்களுக்கு புரிய வச்சிட்டீங்க.
Thank you.
நம்ம கிட்ட நேரம் கம்மியா இருக்கு. ஆனந்த உடனே சந்திக்கணும்.
Anand
Jasmine, sir, I think I have to go.
uncle, Anand எங்க?
இப்பதானம்மா பாம்பே கிளம்பி போனா, 4 மணிக்கு ட்ரெயின்.
உண்மையாவா? சீக்கிரம் போங்க.
நீ உன்னோட ப்ராமிஸ காப்பாத்தவே இல்ல. என்ன அழ வச்சுட்டல்ல.
நான் உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தியாகம் பண்ணி ஒரு நல்ல மனுஷன் கையில ஒப்படைக்கணும்னு ஆசைப்பட்டேன். என்ன பண்றது, ட்ரெயின் டிலே ஆயிடுச்சு. நம்ம ரெண்டு பேரோட ஃப்ரெண்ட்ஷிப்பை ரெனியூ பண்ணிக்கிறதுக்கு டைம் கிடைச்சிருச்சு. புகழ் வாய்ந்தவங்களாயிட்டா இதான் பிரச்சனை. அதனால மக்களோட மக்களா இருந்துடணும்.